திருஞான சம்பந்த பெருமான் இந்த பெயரை சொன்னீங்கன்னா புண்ணியம். அந்த பெயரை பாண்டிய மன்னன் கூன் பாண்டிய மன்னனுக்கு வெப்பு நோய் வருது. வரலாறு படிச்சிருப்பீங்க. முதல் முதல்ல எம்பிரான் ஞான சம்பந்த பெருமான் மதுரைக்குள்ள வர்றார். எம்பிரான் குலச்சிறை நாயனார் அமைச்சர், அவர் அவரை வரவேற்பதற்காக எல்லைக்கு போறார். பாண்டிய நாட்டுடைய சூழல் மிகுந்த இக்கட்டான சூழல். எல்லாரும் சமண சமயத்தை சார்ந்திருக்கிறாங்க. வேற்று சமயத்தை, சமண சமயங்கிறதெல்லாம் என்னங்கிறத அப்புறம் பார்த்துக்கலாம். வேற்று சமயத்தை சார்ந்து சைவ சமயத்தை மிகுந்த இழிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருமதுரைக்கு திரு ஆலவாய்க்கு எழுந்தருளி இருக்கிறார்ங்கிற செய்தியை சமணர்கள் அறிந்து பொறாமையின் காரணமாக நாட்டை ஆண்ட அரசன் கூன்பாண்டியன் சமண சமயத்தை சார்ந்திருந்தனால அவனிடத்துல சென்று இப்படி முறையிடுகிறார்கள். ஒரு அந்தணச் சிறுவன் வந்திருக்கின்றான். இறைவன் சிவபெருமான்னு சொல்லல, திருஞான சம்பந்தமூர்த்தின்னு சொல்லல. அவங்க வாயில் என்னன்னு வந்தது? அந்தணச் சிறுவன் ஒருவன், சூலபாணியால் ஆட்கொள்ளப்பட்ட ஒரு சிறுவன் மதுரைக்கு வந்திருக்கிறான். திருஞான சம்பந்தங்கிற பெயரை சொல்ல வேண்டுமானால் தவம் வேண்டும். திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனாருடைய பெயரை கேட்க வேண்டுமானால் தவம் வேண்டும். இப்ப கூன்பாண்டியனுக்கு முதல்ல இப்படி ஒருத்தர் வந்திருக்கிறார்னு யார் சொல்றாங்க? சமணர்கள் போய் சொல்றாங்க. புரியுங்களா? இப்ப சமணர்கள் அவருடைய பெயரை உச்சரிக்கல. அங்க நடந்த வரலாறுல உங்களுக்கு தெரியும். பாண்டிய மன்னனுடைய அனுமதியின் பேர்ல சம்பந்தமூர்த்தி நாயனார் தங்கியிருந்த திருமடத்துக்கு நெருப்பு வச்சுட்டாங்க. இந்த நெருப்பு வைத்தவர்கள் யாரோ அவர்களை சென்று இந்த நெருப்பு பற்ற வேண்டும் என்று சொல்லவில்லை பிள்ளையார். இந்த நெருப்பை வைப்பதற்கு யார் காரணமோ அவர்களை சென்று இந்த நெருப்பு பையவே பற்றுக, பையவே பற்றுக சொல்லிட்டாரா? அவருக்கு போய் பற்றிச்சா அரசருக்கு உடம்பெல்லாம் அம்மை போட்டுக்குச்சு. வெப்பு நோய். கூன்பாண்டிய மன்னனுக்கு வெப்பு நோய். சமணர்கள் பல வகையாக முயற்சி பண்ணி நோய் தீரலை. குண்டிகையிலிருந்து மந்திரத்தை சொல்லி தண்ணியை தெளிச்சாங்க. மேல பெட்ரோல் ஊத்துற மாதிரி எரியுதம்மா. மயில் தோகையை வைத்து தடவி விட்டாங்களாமா, நல்லா குழு குழுன்னு இருக்கட்டுன்ட்டு. முள்ளெடுத்து குத்துற மாதிரியே இருக்குதுங்களா. அரசர் வெகுண்டு எல்லாரையும் ஓரமா போங்கன்னு சொல்லும் போது எம்பிராட்டி மங்கையர்க்கரசியார் எம்பிரான் திருஞான சம்பந்த பெருமானை அழைத்தால் இந்த நோய் தீரும் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னார். இந்த வார்த்தை போய் காதுல பூந்துச்சுங்களா. எம்பிரான் திருஞான சம்பந்தர்கிற பெயர் கூன்பாண்டிய மன்னனுடைய செவியில புகுந்த போது படுத்த படுக்கையாக எழுக்க முடியாமல் இருந்த மன்னன் சற்றே நிமிர்ந்து, அவரை வேணா வர சொல்லுங்களேன், அவரை வேண்டுமானால் வரச் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லுகிற அளவுக்கு ஆற்றல் பெற்றாராம். அப்போ முதல்ல சொன்னவருக்கு சொல்வதற்கு தவமில்லை, சொல்வதை கேட்பதற்கு அரசனுக்கு அப்போது தவம் இல்லை. யார் வந்து சொல்லி யார் கேட்க வேண்டும் என்ற தவம் உண்டு. யார் சொன்னாலும் மந்திரம் உள்ள போகாது. அப்போ பிள்ளையாருடைய திருநாமத்தை அறிந்திருக்கக்கூடிய காரணத்தினால் அம்மையார் சொன்னாங்க, எம்பிரான் திருஞான சம்பந்த மூர்த்தி நாயனாரே உங்களுடைய நோய் தீர்க்க வல்லவர் அப்படின்னு வர சொன்னார். மந்திரமாவது நீர் அப்படி பதிகம் பாடி நோயெல்லாம் நீக்கினார்கள் என்று உங்களுக்கு வரலாறு தெரியும். இருந்தாலும் பிள்ளையாருடைய திருநாமத்தை உயர்ந்ததாக போற்றுகின்ற இடங்கள் பல.